அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல பெரியவரை இப்படி கொண்டாடணும், அதுவும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் கொண்டாடணும்னு ஆஹ் இதை இதை அமைச்ச பாலாஜி அண்ணனுக்கும் கேலக்சிக்கும் நம்ம எல்லா குழுமத்துக்கும் வந்து ஒரு பெரிய நன்றியும் பாராட்டுக்களும். எங்கேருந்து தொடங்குறதுன்னு தெரியல அவரோட பயணம். ஆஹ் அம்மா அப்பா ரெண்டு பேருமே நல்லா, அப்பா நல்ல இசை கேட்குறவரு, அம்மா நல்லா பாடுவாங்க. ஆஹ் சென்னையில ஒரு ஓட்டு வீட்டில இருந்து வாழ்க்கை தொடங்குது. அங்க வந்து என்னை ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கிறப்போ கர்நாடக சங்கீதம் கத்துக்கிறதுக்காக என்னை அனுப்புறாங்க. ஆஹ் நான் போனா எனக்கு பாடுறதுக்கு அவ்வளோ பெரிய விருப்பம் இல்லை. ஆனால் ஹார்மோனியம் நல்லா வாசிக்க ஆரம்பித்தேன். ஹார்மோனியம் வாசிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக எனக்கு வந்து ஆஹ் வீட்டு நிலைமை காரணமாக நான் வேலை செய்யணும். ஸோ ஸ்கூல் முடிச்சுட்டு நான் போய் லைட் மியூசிக்கில் வாசிக்கணும். ஸோ லைட் மியூசிக் வாசிக்கிறப்போ கீபோர்டு வாசிக்க ஆரம்பிக்கிறேன். கீபோர்டு வாசிக்கிறப்ப சொல்கிறாங்க, நீ தான் நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இளையராஜாவை வெறு அந்த மாதிரி ஒரு ஆளை நான் வெறுத்ததே கிடையாது என் வாழ்க்கையில். இளையராஜாவை வெறுத்த மாதிரி என் வாழ்க்கையில் இதுவரை நான் யாரையும் வெறுத்ததில்லை. அதான் உண்மை. ஒரே ஒரு டேப் ரெக்கார்டர், டிவி கிடையாது. கலைஞர் டிவி வர வரைக்கும், நான் பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும் எங்கள் வீட்டில் தொலைக்காட்சி பெட்டி கிடையாது. கலைஞர் கொடுத்தது தான் முதல் தொலைக்காட்சி பெட்டி. அது வரைக்கும் ஒரே ஒரு பிலிப்ஸ் டே டேப் ரெக்கார்டர் இருக்கும். அந்த டேப் ரெக்கார்டர்லையும் நான் முத முதல்ல போய் வாசிக்கிறப்போ என்ன சொல்லுவாங்க, லைட் மியூசிக்ல நீயே நோட்ஸ் எடுத்துட்டு வரணும், நோட்ஸ் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிடுவாங்க. என்ன நோட்ஸ் எடுக்கிறதுன்னு தெரியாது. எம்எஸ்வி பாட்டுக்கெல்லாம் நான் நோட்ஸ் எடுத்து வாசிச்சிருவேன். ஆனால் இளையராஜா பாட்டுக்கு நோட்ஸ் எடுக்கணும்னா நைட்டு உட்காரணும். அதுவும் எப்போனா பத்தரை மணிக்கு மேலே. ஏன்னா நாங்கள் இருந்த வீடு வந்து சிங்கிள் ஃபேஸ் கரண்ட் வர வீடு. அதனால உங்களுக்கு அந்த டேப் ரெக்கார்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், காலையில் சாயங்காலம்லாம் போட்டால் மற்றவங்க கரண்ட் நிறைய இழுக்கிறப்போ பாட்டு சரியாக டோன் கேட்காது. நீங்கள் தப்பான ஸ்கேலில் நோட்ஸ் எடுப்பீங்க. அந்த பிரச்சனை வேற இருக்கு. என்ன நோட்ஸ் எடுத்துட்டு வர சொல்லிடுவாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்காந்து போட்டு என்ன நோட்ஸ் எழுதுறதுன்னே தெரியாது. ஒரு பாட்டை அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு நாள் கேட்கணும். ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரித்து பிரித்து நோட்ஸ் எழுதுறதுக்கு அழுதுருக்கேன். இவர் பாட்டுனால நிறைய அழுதுருக்கேன். ஏன்னா ஒழுங்கா உனக்கு நோட்ஸ் எடுக்க தெரியல, பண்ண தெரியல அப்படின்னு அவ்வளோ இன்ட்ரிகேட்டான ஒரு ஒரு அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு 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 நிமிஷத்துக்கு அப்புறமா வந்து ஒரு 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 சர்டைன் ஸ்டேஜுக்கு அப்புறமா என்னாச்சு, ஐயோ இந்த மனுஷன் இவ்வளோ இன்ட்ரிகசிஸை நாலு நிமிஷத்துல எழுதியிருக்காரா, ரெண்டு நிமிஷத்துல எழுதியிருக்காரா, ஒரு நிமிஷத்துல எழுதியிருக்காரா அப்படிங்கிறப்போ அந்த வெறுப்பு வந்து வியப்பா மாற ஆரம்பிச்சுது.
எவ்வளோக்கு எவ்வளோ வெறுத்தனோ அவ்வளோக்கு எவ்வளோ வியக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த அந்த இசை நுணுக்கங்களை பத்தி மற்றவங்க கிட்ட கேட்குறப்ப, அது இந்த பாட்டு நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு இருபது நாள் நீ எடுத்திய நோட்ஸ், அது வந்து அவர் ரெண்டு நிமிஷத்துல எழுதின பாட்டு அப்படின்றப்போ என்னால் அதை புரிஞ்சிக்கவே முடியல. அந்த லைட் மியூசிக்கை கட் பண்ணி, சரி இவர் என்னதான் பண்றாரு, இவர் என்னதான் நம்ம க கத்துக்கிறாருன்னு சொல்லிட்டு இவர் மூலியமா தான் நான் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக்கே சேர்றேன் பியானோ கத்துக்கிறதுக்கு. அப்பதான் கவுண்டர் பாயிண்ட்னா என்னன்னு சொல்றாங்க, இந்த ஸ்கேலுக்கு வந்து இந்த இது அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசுறப்போ இவர் எங்க இருந்து கத்துக்கிட்டாரு, மரியாதை கூடுது, அவர் மேல இருக்கிற காதல் வந்து அபரிமிதமாகுது. ஸோ அந்த வெறுப்புல இருந்து அந்த காதலா மாறின தருணம் எப்ப மாறுச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறமா என் வாழ்க்கையில நடந்த எல்லாமுமே இளையராஜாவால தான். ஏன்னா எங்க அம்மா வந்து என்னை வளர்த்தது இளையராஜா பாட்டு பாடி தான் வளர்த்தாங்க. எங்க அம்மா கடைசியா பாடின பாட்டு இளையராஜா பாட்டு தான். அவங்க கண் மூடுறதுக்கு முன்னாடி கேட்ட பாட்டு இளையராஜா பாட்டு தான். அதனால எங்க அம்மா இளையராஜா தான். அதுக்கப்புறமா என் மனைவி இலக்கியாவும் இளையராஜா பாடத்தை கொடுத்து தான் அவங்களோட ஆசையை வெளிப்படுத்தினாங்க. நோ சொல்ல முடியாது. என் வாழ்க்கையில எனக்கு தேவையான முக்கியமான எல்லா நபர்களையும் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சு என் கூட பயணப்பட வைக்கிறது இளையராஜா தான். ஸோ இளையராஜா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அவர் எப்படின்னா, அவரோட இசை எப்படின்னா எப்பவுமே தராசோட ஒரு பக்கம் மாதிரி. நான் சந்தோஷமா இருக்கேன்னா இளையராஜா பாட்டு மாதிரி சந்தோஷமா இருக்கேன், நான் வருத்தமா இருக்கேன்னா அவரோட இந்த பாட்டு மாதிரி வருத்தமா இருக்கேன். எப்பவுமே ஒரு அளவுகோலாவே தான் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு, எப்பவும் இருப்பார். ஆஹ் அந்த மாதிரியான ஒரு ஆஹ் நம்ம வீட்டுல என் கூட என்ன வழி நடத்துற ஒரு ஒரு உந்துதல், ஒரு சக்தின்னு கூட சொல்லலாம். ஆஹ் அதுதான் இளையராஜா அவரோட இசை. அவரோட எந்த இசையை எடுத்தாலுமே அதுல ஏதோ ஒரு வேலை இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பி எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ நீங்கெல்லாம் வந்து ஒரு சூப்பர் ஜென்ரேஷன்ல பிறந்துட்டீங்க, நீங்கெல்லாம் டூ கே கிட்ஸ், நைன்டி கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்கும் நான் நொந்துக்கிறது இல்ல. மார்ச் எட்டாம் தேதி முன்னாடி வரைக்கும் நான் நொந்துட்டு இருந்தது, ஐயோ எழுபதுகள்ல பிறக்கலையே எண்பதுகள் பிறக்கலையேங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த டூரிங் டாக்கீஸ்லயோ இல்ல ஒரு தேட்டர்லயோ போய் அவர் பேரு போடும் போது எந்திரிச்சு நின்று கத்த முடியலையேங்கிற ஒரு ஏக்கம் மார்ச் எட்டாம் தேதி வரைக்கும் இருந்தது. மார்ச் எட்டு எப்போ வேலியண்ட் அவர் லண்டன்ல பண்ண போறாருன்னு சொன்னாங்களோ, டிக்கெட் ஓப்பன் பண்ண முத நாளே புக் பண்ணிட்டேன். விசா, டிக்கெட்டு, ஃப்ளைட் டிக்கெட் அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. முதல்ல புக் பண்ணது அவரோட டிக்கெட்டு தான். டிக்கெட் புக் பண்ணியாச்சு. அன்னையில இருந்து ஒரு ஒரு நாளும் தள்ளுறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. எப்படா அந்த மார்ச் எட்டு வரும், அந்த ரெண்டு மாசத்தை தள்ளுறதுக்குள்ள ஒரு ஒரு நாளும் அவருக்கு எப்படி இருந்ததுன்னு தெரியல, எனக்கு தள்ள முடியல மார்ச் எட்டு வரைக்கும். ஆஹ் லண்டன் போயிட்டோம் நல்லபடியா. ஆஹ் என் வாழ்க்கையில சிலது வந்து நம்ம இதை போய் பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு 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 கோல் செட் பண்ணுவோம். ஆனா கனவிலும் நினைத்து பார்க்காத ஒரு ஒரு நிகழ்வுனா அது இந்த நிகழ்வு தான். ஏன்னா அவர் சிம்ஃபனி பண்ண போறாரு அப்படிங்கிறது நாங்க நான் நினைச்சு பார்க்கல. அவர் வந்து இந்த ஸ்டேஜ்ல பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை லண்டன்ல பண்ணுவாரு, அதுவும் அந்த மாதிரி இவெண்ட்டும்ல பண்ணுவாரு அப்படிங்கிறது ரெண்டாவது. அதை நான் முத நாள் போய் பார்ப்பேங்கிறது வந்து என் கனவிலும் நினைக்க முடியாத ஒரு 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 நிகழ்வு. அந்த நிகழ்வை வந்து மார்ச் எட்டு நடந்தது. அது வார்த்தைகள்ல என்னால போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா என் மனைவியும் கூட இருந்தா, அவ அவ பார்த்தா நான் என்ன மாதிரியான ஒரு டிரான்ஸ்ல இருந்தேன் அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, கால் தரையில இல்லை அன்னைக்கு எனக்கு சுத்தமா, உம் எப்படா கதவு திறப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு ஓட்டத்திலேயே தான் இருந்தேன் அன்னைக்கு. போய் உட்கார்ந்ததுல இருந்து ஒரு எழுபத்தி ஏழு இசைக்கலைஞர்கள் வந்து அவங்களோட எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும் வந்து டியூன் பண்ணி நோட்ஸ் எல்லாம் சரி பார்த்து, அதுக்கப்புறமா வந்து கண்டக்டர் வந்தார். வந்துட்டு அதுக்கப்புறம் பெரியவரை கூப்பிட்டாங்க. பெரியவர் இது வரைக்கும் இந்த நிகழ்வுக்கும் மற்ற நிகழ்வுக்கும் இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, இந்த நிகழ்வுல பெரியவரை நீங்க ஒரு சின்ன பையனை பார்க்குற மாதிரி பார்த்துருந்தோம். நீங்க அங்க உட்கார்ந்துருந்தீங்கன்னா அவரு வந்து திருப்பி அந்த பதினஞ்சு பதினெட்டு வயசு பையனா தான் இருந்தார். எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு கிடையாது. தன்ராஜ் மாஸ்டர் கிட்ட நான் எழுதிட்டேன் பாத்தியா அப்படின்னு காமிச்ச அந்த ஒரு தருணம் இருக்கு இல்லையா? முத முதல்ல நான் போய் நான் நான் கப்பு வாங்கிட்டேன், ட்ரினிட்டியில வந்து கிட்டார்ல கோல்டு மெடல் வாங்கிட்டேன் பாத்தீங்களா அப்படின்னு அந்த சின்ன பையன். ஏன்னா அங்க வாசிச்சவங்க யாரும் நார்மல் orchestra வோ லைட் மியூசிக்ல வாசிக்கிறவங்கிறது கிடையாது. லண்டன் philhormonic ஆர்கெஸ்ட்ராங்கிறவங்க வழி வழியா அந்த ராஜாக்களோட அவங்களோட ராயல் வெட்டிங்கா இருக்கட்டும், இல்ல வந்து அவங்களோட இறப்பு சடங்குகள், அந்த மாதிரியான அந்த ராஜ குடும்பங்களுக்கு வாசிக்கிற ஹார்மோனி அது. ஸோ அங்க அதை வந்து தொழிலா பண்றவங்க, தொழில்னா அதுக்காகவே படித்து பட்டம் பெற்று பயிற்சி செஞ்சு இன்டர்வியூ அட்டன் பண்ணி சேர்றவங்க. ட்ரினிட்டி காலேஜா இருக்கட்டும், ராயல் காலேஜா இருக்கட்டும், எட்டு கிரேட் முடிக்கணும், தியரி பாஸ் பண்ணணும், அதுல நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். இன்டர்வியூல பாஸ் பண்ணா மட்டுமே அந்த குழு குழுவுல வந்து உங்களுக்கான இடம் கிடைக்கும். அந்த மாதிரி டாப் மோஸ்ட் மியூசிஷியன்ஸ், ஒரு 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 இன்ஸ்ட்ருமெண்ட்லயும் டாப் மோஸ்ட் மியூசிஷியன்ஸ் இருக்காங்க. அதுல நம்மளோட மியூசிக் முதல்ல எனக்கு என்ன சந்தோஷம்னா, அவரோட இசையை தாண்டி அவர் அங்க உட்கார்ந்து அவர் அனுபவிக்கிறத பாக்குறது இல்லை. இது வரைக்கும் நம்ம அதை பண்ண அவர் பண்ணதே கிடையாது. ஏன்னா அவரு வந்து இத்தனை ஷோஸ் நான் ஜெர்மனி போய் அட்டன் பண்ணியிருக்கேன், சிங்கப்பூர் சிங்கப்பூர் அட்டன் பண்ணல, சென்னையில் போய் அட்டன் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்துலேயும் பார்த்தோன்னா அவரு நம்மளுக்கு தர ப்ராடக்ட்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணுங்கிறதுல தான் ரொம்ப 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 நுணுக்கமா இருப்பார். நான் எழுதுனதை நீ சரியா வாசிக்கிறியாங்கிறதுல வந்து ரொம்ப நுணுக்கமா இருப்பார். ஆனா இங்க என்னன்னா, நீங்க வாசிச்சிருவீங்க, நான் அதை உட்கார்ந்து அனுபவிக்கிறேங்கிற மனநிலையில வந்திருந்தாரு. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப புதுசா இருந்தது. மொத முறையா அவங்க வாசிக்கிறப்ப ஆ ஆ அப்படின்றாரு. எனக்கு முதல் முறை இளையராஜாவை அப்படி பாக்குறது, அப்பா இத்தனை நாள் நீங்க வந்து எங்களை சந்தோஷமா வச்சிருந்தீங்க, நீங்க சந்தோஷமா இருக்கிறத நாங்க பார்த்துட்டேன், அந்த ஒரு மன நிறைவு தான். இதை தாண்டி இது வந்து எனக்கு முதல் முதல் சந்தோஷம். அவரை சந்தோஷமா பாக்குறது வந்து, ஏன்னா இவ்வளோ விமர்சனங்கள், இவ்வளோ இத்தனை வருஷ என்னென்னவோ பேசுறாங்க, அதெல்லாத்தையும் தாண்டி அவரு சந்தோஷமா இருந்ததை பார்க்கறதே ஒரு பெரிய மன மகிழ்ச்சி. அதுக்கப்புறமா இசை, அவரு சொன்னதுதான் நான் திருப்பி அதை கோட் பண்றேன். சிம்ஃபனியை நீங்க என்ன ரெக்கார்டிங்ல கேட்டாலும் அது வெறும் அஞ்சு பர்சன்ட் தான். நீங்க seven point one audio, eleven point one audio எவ்வளோ ஸ்பீக்கர்ஸ் வச்சு கேட்டாலும், வினைல் ஸ்பீக்கர்ஸில் வச்சு கேட்டாலும் சிம்ஃபனி வந்து நம்ம முழுமையாக அனுபவிக்க முடியாது அன்லஸ் அன்டில் நம்ம நேராக போய் பார்க்க. என்னோட ஒரு வேண்டுகோள், அவர் இங்கே நடத்தினாலோ இல்லை சென்னையில் நடத்தினாலோ சிம்ஃபனி மட்டும் தயவு செய்து ஒரு முறை நேரில் உட்கார்ந்து அனுபவிங்க. ஏன்னா சிம்ஃபனிங்கிறது அந்த எழுபத்தி ஏழு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மட்டும் கிடையாது. அந்த எழுபத்தி ஏழு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கும் மைக் தனித்தனியாக, அந்த மைக்கை பற்றியே படிக்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. ஏன்னா நீங்கள் அந்த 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 ஆடிட்டோரியம்ல உட்காந்து பாடுற கேட்குறப்போ ஒரு சின்ன சவுண்டு கூட உங்களுக்கு கேட்கும். ஒருத்தர் தப்பு செஞ்சாலும் அது கரெக்டாக கேட்டுரும். அந்த அதுதான், அதனால அவங்க சரியாக தான் செஞ்சாகணும். அந்த எழுபத்தி ஏழு பேரும் அவரோட இசையை அவர் எப்படி அந்த டைனமிக்ஸ்ல எழுதியிருக்காரோ அதை வாசிக்கிறப்போ ஒரு உணர்வு இருக்கு பாருங்க. எனக்கு இப்பவும் காலெல்லாம் புல்லரிக்குது பேசுறப்போ. நீங்க சொன்னது தானே, நான் அதுதான் என்னோட பதிவுலையும் நான் போட்டிருந்தேன். அவர் வந்து இன்னைக்கு காமிச்சது வந்து உங்களெல்லாம் இந்த ஐம்பது வருஷமா இந்த இசையை அனுபவிக்கிறதுக்காக தான் நான் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட அன்னக்கிளியில ஆரம்பிச்சு இந்த வேலியண்ட் வரைக்குமே உங்களுக்கு இசையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கத்துக்கிறீங்க கத்துக்கலங்கிறது செகண்டரி. ஆனா நான் செய்யற வேலையை நான் கரெக்டா உங்களுக்கு செஞ்சுட்டே இருக்கேன். நீங்க ஒரு நாள் இதை வந்து அனுபவிப்பீங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. அந்த வேலியண்ட் வாசிக்கிறப்போ அவரோட ஐம்பது வருஷம் எனக்கு தெரியல, அதுக்கு முன்னாடி இருந்த எம்எஸ்வி தெரியல, அதுக்கு முன்னாடி நான் வந்து பிராம்ஸுக்கும் சாப்பினுக்கும் ரொம்ப ஃபேன். எனக்கு பீத்தவன் மொசாட்டை விட எனக்கு பிராம்ஸோட ஒர்க்கும் சாப்பினோட ஒர்க்கும் ரொம்ப பிடிக்கும். நான் அதை கேட்பேன் நிறையா.
அதுலேயுமே வந்து கொஞ்சம் கூட வந்து ஒரு ஒரு ஒற்றுமை இல்லை. என்னன்னா அவர் யூஸ்வலாகவே வந்து மற்றவங்கள பார்த்து இமிட்டேட் பண்ண மாட்டார், இன்ஸ்பயர் பண்ணாலும் அவரோட ஓன் வெர்ஷனில் வரும். ஆனால் எனக்கு என்னன்னா ஐம்பது வருஷம் இருந்த இளையராஜாவே இங்கே இல்லை. அந்த அந்த இசையில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வெறும் மியூசிக் தான், லிரிக்ஸ் கிடையாது, ஒரு கதைக்களம் கிடையாது, காட்சிகள் கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் கொண்டு வந்து கண்ணு முன்னாடி நிறுத்திட்டார் அந்த நா அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம். அந்த அந்த நாலு மூமெண்ட்டுமே தயவு செஞ்சு நீங்கள் அந்த ஒன்று ரெண்டு நாலாவது மூமெண்ட்டை தாண்டி அந்த மூணாவது மூமெண்ட்டை நீங்கள் உட்கார்ந்து அனுபவிக்கணும். அந்த மூணாவது மூமெண்ட் வந்து out of the world, out of the world. அதுவும் நீங்கள் இப்போ நிறைய காணொளிகள் வருது. ரொம்ப இப்போ நம்ம தமிழ் எழுதுறப்போ இந்த மாதிரி ஆன ஆட்கள் வந்து மில்லினியம்ல கூட சொல்ல முடியாது, அதையும் தாண்டி ஒரு ஒரு சில ஆட்கள் தான் இந்த மாதிரியான ஒரு ஆட்கள் வருவாங்க. தான் எதை செஞ்சாலும் அதுல ஒரு கடினமான ஒரு ஒரு வேலையை எடுத்துட்டு அதுல எக்ஸல் ஆகுறது. தமிழ வெண்பா வந்து இருக்கிறதுலே சிரமம் கடினம்னு சொல்லுவாங்க. அதுலயும் வாலியே வந்து எனக்கு வெண்பா எழுத கத்தி தரது இவரு தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த கடினமான அந்த மாதிரி தான் சிம்ஃபனி. அந்த சிம்ஃபனியும் வந்து அந்த எழுபத்தி ஏழு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கு வந்து எழுதணுங்கிறது வந்து ஒரு கடினமான வேலை. ஆனால் இத்தனை வருஷம் அதுதான் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனால் அதை வந்து நைன் எயிட் டைம் சிக்னேச்சர்ல எழுதணுங்கிறது வந்து இப்போ யூஸ்வலாக வந்து நம்ம தாளக்கட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இப்படி தான் வரலாம். அது ஈஸியாக வாசிச்சிடலாம். இல்லை வந்து த்ரீ ஃபோரில் வாசிப்பாங்க, இல்லை செவன் எயிட்ல வாசி, நைன் எயிட்டு அவங்களே பண்ணது கிடையாது. அந்த அந்த டைம் சிக்னேச்சர்ல ரொம்ப குறைவான ஆட்கள் தான் கையாண்டிருக்காங்க. நான் எழுதுறேன், என்னோட முதல் தான். ஆனா அந்த முதல்லையும் என்னோட பவுண்டரியை எவ்வளோ புஷ் பண்ண முடியும், என்னால இவ்வளோ கடினமான வேலையும் என்னால எவ்வளோ செய்ய முடியும், அதுல எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் பியாண்ட் பர்ஃபெக்ஷன் அனுப்பிச்ச எல்லா இடத்துல இருந்துமே இது உங்களோட டெபியூ கிடையாது, பியாண்ட் பர்ஃபெக்ஷன் தான். அந்த மாதிரியான ஒரு வேலியன் முடிஞ்சுது. அது முதல் ப்ராபப்ளி அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோங்கிறதுனால அவரு வந்து எங்களுக்கு கொடுத்த கிஃப்டான தெரியல. அவரோட பிஜிஎம், அவரோட பாட்டு, நம்ம அன்னைக்கு கேட்டது தான் உண்மையான பாட்டு. ஆக்சுவலா அவரோட இசையவே அன்னைக்கு கேட்டதுதான் உண்மையான இசை. அவர் அவர் மண்டைக்குள்ள ஓடுனது வந்து அவர் ஆக்சுவலா படத்துக்கு கொடுக்கல. அவரோட இசையவே வந்து டோன் டவுன் பண்ணி மக்களுக்கு என்ன வேணும், அந்த பாட்டுக்கு என்ன வேணும்னு தான் கொடுத்துருக்காரே தவிர அவரு மைண்ட்ல ஓடின இசையை அன்னைக்கு தான் நம்ம கேட்டோம். நம்ம இத்தனை நாள் கேட்டுட்டு இருந்த பாட்டு அவரு விஷன்ல வந்து வேற எங்கேயோ இருக்கு, அது சிம்பனியா தான் இருக்கு. இன்னைக்கு கேட்கிற நம்ம நிலா அது வானத்து மேல கூட வந்து சிம்பனி தான் அவரை பொறுத்த வரைக்கும்.
அதை விட்டா இன்னைக்கு வந்து அவர் எழுபது எழுபது பேர் எழுபது பேருக்குமே எழுதுவார் அவர். அப்படிதான் ஒரு மைண்ட்ல இருக்கு. ஆனா என்னன்னா அந்த டைமு ஒரு வேலையை முடிக்கணுங்கிறதுக்காக அதை சுருக்கி இந்த படத்துக்கு அது சுருக்கினா வந்து எதுலயும் தரத்துல குறைஞ்சது இல்லை, அந்த எழுபதை வந்து ஒரு பத்தாக்கி கொடுத்துருக்காரு. ஆனா அங்க அவர் அன்னைக்கு வாசிக்கிறப்பதான் அவர் மைண்டுக்குள்ள எவ்வளவு இருந்தது அதை வந்து சின்ன சின்ன கிளிம்ஸா வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷமா கொடுத்தது வந்து ஐயோ வாழ்க்கையில சிலது வந்து நடக்குமா நடக்காதாங்கிறத தாண்டி ஐயோ இது நடந்துருச்சுங்கிற அந்த ஒரு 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 இன்னமுமே இது வந்து வாழ்க்கை பூரா. அதுவும் என்னோட குடும்பத்தோட பா போய் பார்த்தது வந்து கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா என் பையனுக்கு அவன் என்ன மாதிரியான ஒரு வரலாற்று நிகழ்வுல இருந்தான்னு இன்னைக்கு தெரியாது அவனுக்கு ப்ராபப்ளி. ஆனா அவன் திருப்பி ஒரு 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 அவனுக்கு அந்த விவரம் தெரியிறப்போ என்ன மாதிரியான ஒரு நிகழ்வுல இருந்திருக்கான் அப்படின்னு அவனுக்கு புரியும்னு நான் நம்புறேன். ஏன்னா அவனுக்கும் இப்ப இசை ஆர்வம் இருக்கு. இது அதுலயும் வந்து இளையராஜாவோட பேஸ் செஷன்ஸ் தான் அவனுக்கு வந்து ரொம்ப ஈர்த்துட்டு இருக்கு. அதனால ஒரு ஒரு ஆகச்சிறந்த படைப்பாளி, அவரை நம்ம கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். அவரை கொண்டாடுறதுக்கு இன்னும் ஒரு ஆயிரம் வருஷம் இருந்தாலும் பத்தாதுன்னு நான் நம்புறேன். அதையும் தாண்டி தமிழ் எத்தனை நாள் வாழுமோ அத்தனை நாள் இளையராஜாவும் இருப்பார்னு நான் நம்புறேன். நன்றி.